நீ குக்கு பாரு, இங்க பாரு.
கயிறு கயிறு கயிறு. ஆமா.
கிடைக்காது உங்களுக்கு.
அதான் நிக்க கூடாது, நான் போயிட்டே இருக்கணும் பாத்துட்டு. எங்க பார்த்த வண்டியா?
நான் என்னென்ன வாங்கியிருந்தேன் பார்க்கலாமா? இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நான் நிறைய பொருள் வாங்கிட்டு வந்தேங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷூஸ் வாங்கினேன். இந்த ஷூஸ் பார்த்தீங்க அப்படின்னா நூறுரூபா தாங்க. அதுக்கப்புறம் மாம்பழம் வாங்கினேன். அது பார்த்தீங்கன்னா மூணு கிலோ நூறுரூபா. அதுக்கப்புறம் வேர்க்கடலை வாங்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது அன்னாச்சி பழம் வாங்கிட்டு வந்தேன். அது வந்து அறுபது ரூபா. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் வாங்கிட்டு வந்தேன். அது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கிலோ சாரி ரெண்டு கிலோ நூறுரூபா. அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் வந்து நாலு கிலோ நூறுரூபா. அதுக்கப்புறம் வத்தல் இது ஒரு பேக்கெட் பார்த்தீங்க அப்படின்னா இருபது ரூபா தான். அதுக்கப்புறம் என்ன வாங்கிட்டு வந்தேன் பார்த்தீங்கன்னா வாட்டர் பாட்டில் வாங்கிட்டு வந்தேன். அந்த வாட்டர் பாட்டில் பார்த்தீங்கன்னா நூறுரூபா. அதுக்கப்புறம் பால் சேமியா வாங்கிட்டு வந்தேன். அது வந்து மூணு பேக்கெட்டு நூறுரூபா. ஒரு பேக்கெட் ஐம்பது ரூபா சொன்னாங்க. அதுக்கப்புறம் மூணு பேக்கெட் நூறுரூபான்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து சாக்ஸ் வாங்கினேன். சாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூணு செட்டு நூறுரூபா. அதில் ரெண்டு சாக்ஸ் வாங்கினேன். அப்புறம் ரெண்டு பாட்டில் வாங்கினேன். அதுக்கப்புறம் என்ன வாங்கியிருந்தேன், அதுக்கப்புறம் கருவாடு வாங்கியிருந்தேன். வாழைக்கருவாடு பார்த்தீங்க அப்படின்னா அரை கிலோ நூற்றி இருபது ரூபாய் சொல்லியிருந்தாங்க. அது வாங்கியிருந்தேன். அப்புறம் வந்து சென்னாங்கண்ணி கருவாடு வாங்கியிருந்தேன் ஐம்பது ரூபாய்க்கு. அதுக்கப்புறம் கிளிப்பு, அது வந்து பார்த்திங்கன்னா இருபது ரூபாய் தாங்க அந்த கிளிப்பு. அதுக்கப்புறம் வந்து தலையில் போடுவாங்க இல்லையா ஹேர் கிளிப் மாதிரி, அதாவது பூ மாதிரி ஃப்ளவர் கிளிப்பு, அந்த கிளிப்பு வாங்கியிருந்தேன். அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா இருபது ரூபாய் தான். அதுக்கப்புறம் வந்து ஜல்லடை வாங்கியிருந்தேன். அது வந்து பார்த்திங்கன்னா இருபது ரூபான்னு நினைக்கிறேன். இருபது ரூபா இருபது முப்பது ரூபா, அதில் ரெண்டில் ஏதோ ஒரு ரேட்டில் தான் வாங்கினேன். சரி ஞாபகம் இல்லை. அவ்வளோதான். இந்த இத்தனை பொருளும் நாங்கள் வாங்கிட்டு வந்தது தான். இன்னும் நிறைய இருந்துச்சு, பர்ச்சேஸ் பண்ண முடியல. அடுத்த வாட்டி போகும்போது இன்னும் நிறைய பொருள் வாங்கிட்டு உங்களுக்கு நான் நான் இன்னும் நல்லா காட் வேறு நிறைய பொருள்லாம் வாங்கி வந்து காட்டுறேன். நீங்கள் அந்த மாதிரி போயிருக்கீங்களான்னு சொல்லுங்கள். என்னென்ன வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு வருவீங்க அப்படின்னு சொல்லுங்கள். பாய்.